கண்ணியத்திற்குரிய எனது தமிழ் சொந்தங்களே, இதுவரைக்கும் நம்ம பார்த்த பாடம் எல்லாமே அல்லாஹ்வுடைய கிருபையில் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். அதுக்கப்புறம் ஃபேல்னு ஒரு பாடம். இந்த பாடத்துக்குள்ளே போகும்போது நிறைய நேயர்கள் என்ன சொன்னாங்க, ஹஸ்ரத் ஃபேலுங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குமே, இதை எப்படி புரிஞ்சுக்கிறது, ஏன்னா வசன்னு ஒன்று இருக்கும், ஃபேலா ஃபேலா ஃபேலு ஃபேலத் ஃபேலத்தா ஃபேல்னா ஃபேல்த ஃபேல் துமா இப்படிலாம் பாடிக்கிட்டே தெரியணுமே, இது எப்படி நம்ம படிக்கிறது வைக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி. எனக்குமே அந்த கேள்வி உள்ளத்தில் இருந்தாலுமே கூட உங்களுடைய உற்சாகமும் உங்களுடைய ஆர்வமும் இந்த ஃபேலு வெறும் 6 லெசனாக பிரித்து 6 பாடமாக பிரித்து இந்த 6 பாடத்தில் ஃபேலை அற்புதமாக புரிய வைக்கிறதுக்கான ஒரு கட்டமைப்பு ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில் ஃபேலை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கோம். முதல்ல என்ன பார்த்தோம்? ஃபேலு. ஃபேலு வந்து எத்தனை வகையாக பிரியுது? ஃபேலே லாசிம்னா என்ன, ஃபேலே முத்தாத்தினா என்ன? ஃபேலே லாசிம்னா யாரை எதை என்ற கேள்வி வராமல் இருந்தால் லாசிம், யாரை எதை என்ற கேள்வி வந்தால் அது முத்தாத்தின்னு படித்தோம். இப்படி ஃபேலை பற்றி நம்ம படிச்சுக்கிட்டே இருந்தாலுமே கூட இப்போ ஃபேலுடைய கால கட்டமைப்பை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். இப்போ உதாரணமாக ஃபேல் அப்படின்னு சொன்னால் செயல்கள் நம்ம படிச்சிருக்கோமா இல்லையா? செயல்கள்னு படிச்சிருக்கோம். இப்போ இந்த செயல்கள் 3 காலத்தில் ஏதாவது ஒரு காலத்தை குறிக்கும்னு படிச்சிருக்கோம். சரி, அந்த 3 காலம் என்ன அப்படிங்கிறத பார்க்குறத இப்போ பாருங்க, இதை 4ஆ நம்ம பிரிச்சிருக்கோம். 3 காலம் தான், ஆனால் 4 வகையாக பிரியுது. ஏன்னா தமிழில் வந்து செய்தான், செய்வான், செய்கிறான் இப்படி 3 இருக்கு. ஆனால் அரபியில் ரெண்டே ரெண்டு தாங்க இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னால், ஒன்று மால்தி. மால்தினா கடந்த காலம், மால்தினா கடந்த காலம். அடுத்து பாருங்க முலாரியா. முலாரியா அப்படின்னு சொன்னா நிகழ்காலத்துக்கும் முலாரியா தான், எதிர்காலத்துக்கும் முலாரியா தான். அடுத்து என்ன சொல்றாங்க? அம்ரு. அம்ருனா கட்டளை. நஹி அப்படின்னு சொன்னா இதுவும் கட்டளை தான். இது செய்யன்னு கட்டளையிடுறது, இது செய்யக்கூடாதுன்னு கட்டளையிடுறது. இப்போ உதாரணத்துக்கு கத்தப அப்படின்னா எழுதினான்னு அர்த்தம். கத்தப அப்படின்னா எழுதினான். முலாரி பாருங்க, எக்துபு. எக்துபு. கேட்ட கேள்வியை வச்சு இந்த இது எதிர்காலமா நிகழ்காலமான்னு ஆப்போசிட் பார்ட்டி புரிஞ்சுக்குவாங்க. எக்துபு எப்படி எப்படி எதிர்த்து அப்படி புரிஞ்சுக்க முடியும்? ஒன்றும் இல்லை, கிளாஸில் போய் பார்க்குறோம், என்னப்பா பசங்க எழுதிக்கிட்டு இருக்காங்களா? எக்துபு அப்படின்னாலும் எழுதிக்கிட்டு இருக்காங்கன்னு. என்னப்பா நாளைக்கு பரீட்சை எழுதிடுவாங்களா?
எக்துபு எழுதிடுவாங்க. அப்ப எதிராளிக்கு அது புரிஞ்சுட்டாலே என்ன செஞ்சிடும், முடிஞ்சிடும். அதனால என்னங்க எதிர்காலத்துக்கு ஒரு தனி வார்த்தை வேணுமே, தேவையில்லை. அப்ப கத்தப எக்துபு. இப்ப அம்ரு என்னன்னு சொன்னா உக்துப். உக் துப் அப்படின்னா எழுதுன்னு அர்த்தம். நஹி அப்படின்னு சொன்னா லா தக்துப், லா தக்துப் எழுதாத. சரி, என்ன ஹஸ்ரத் திடீர்னு வந்துட்டு மாலி கத்தபங்கிறீங்க, எக்துப்புங்கிறீங்க, உக்துபுங்கிறீங்க, லா தக்துபுங்கிறீங்க. இதுக்கு தான் நம்ம வசன் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். சரி, இப்போ வசன்னா என்ன, என்ன மாதிரி? அருமையானவர்களே, இது இப்படியே எழுதுறீங்க, இதை டக்குன்னு இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கே புரிய மாட்டேங்குது, பயமாக இருக்குது. அதனால கொஞ்சம் நீங்கள் உள்வாங்கிக்கங்க. அதாவது காயிப் அப்படின்னு சொன்னால் மறைமுகமாக இருக்கக்கூடியவர், அதர் பர்சன். ஹாலிர் அப்படின்னு சொன்னால் நமக்கு முன்னாடி இருக்கக்கூடியவங்க. முத்தக்கல்லிம்னா நம்ம, அதாவது நான் எய்தாப்பில் இருக்கிறவர், தூரமாக இருக்கிறவர், மூணு பேர் தான். நான் எய்தாப்பில் இருக்கிறவர், தூரமாக இருக்கிறவர். இப்போ தூரமாக இருக்கிறவருக்கு காயிப்னு சொல்லுவாங்க. ஹாலிருங்கிறது முன்னாடி உள்ளவங்களுக்கு, முத்தக்கல்லிம்ங்கிறது நமக்கு. இப்போ இதை வந்து வசனா சொல்லுவாங்க. பாருங்க, கத்தப கத்தபா கத்தபு. கத்தப அப்படின்னா அவன் ஒருவன் எழுதினான். கத்தபா அவர்கள் இருவர் எழுதினர். கத்தபு அவர்கள் பலர் எழுதினர். வாஹித் தஸ்னியா ஜமா. கத்தபத் அப்படின்னு சொன்னா அவள் ஒரு பெண் எழுதினாள். கத்தபத்தா அவள் இரு பெண்கள் அவர்கள் இரு பெண்கள் எழுதினார்கள். கத்தபுன அவர்கள் பலர் எழுதினர். ஈஸியா அப்படியே நீங்க ஒவ்வொரு வசனம் இப்படித்தான் மனப்பாடம் பண்ணணும். வசனம் மனப்பாடம் பண்றது மாதிரி ஒரு ஈஸி எதுவுமே இல்லை. ஏன்னா நாங்கெல்லாம் ஓதக்கூடிய காலத்துல எதை பார்த்தாலும் வசன் செய்வோம். இப்போ உதாரணமா ஒரு மரத்தை பார்த்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் தான் மரம், மரமா மரமா மரமும் மரமத்து மரமத்தா மரம்ன மரம் த மரம் துமா, இப்படி பஸ்ஸை பார்த்தா பஸ்ஸா பஸ்ஸா பஸ்ஸு, இப்படி எதை பார்த்தாலும் நீங்கள் வசன் செஞ்சு பழகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வசன் செய்யறது ஈஸியாக இருக்கும். அதாவது இப்படி இப்படி எழுதி எழுதி பேசி பழகிறது தான் வசன்னு சொல்லுவாங்க. இப்போ பாருங்க, கத்தப கத்தபா கத்தபு கத்தபத், கத்தபத்னா அவள் ஒரு கத்தபத்தா கத்தபுன, இது எல்லாமே காயிபுக்கு சொல்லுவாங்க. கத்தப கத்தபா கத்தபு முதக்கர் ஆண் பாலுக்கு, அவன் முன்னஸ் பெண் பாலுக்கு கத்தபத் கத்தபத்தா கத்தபுன. அடுத்து பாருங்க, ஹாலிர்னா முன்னாடி உள்ளவங்க. கத்தப்த நீ எழுதினாய், கதப்துமா நீங்கள் இருவர் எழுதினர், கதப்தும் நீங்கள் பலர் எழுதினர் ஆண் பாலுக்கு. கதப்த கதப்துமா கதப்தும் கதப்தி கத்தப்துமா கத்தப்துன்ன, அதாவது பிறந்த குழந்தை பேசுறதுக்கு தயங்கும்ல, அது மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. அப்போ க க க க பேசுவோம்ல, அதே மாதிரி தான் வசன் ஃபர்ஸ்ட் சொல்லி பார்க்கறது கஷ்டமா இருக்கு, அப்புறம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். கத்தப்தி அப்படின்னா நீ ஒரு பெண் எழுதினாய். கத்தப்துமான நீங்கள் இரு பெண்கள் எழுதினர். அதே போல கத்தப்துன்ன நீங்கள் பல பெண்கள் எழுதினர். ஆனா முத்தக்கலிம்ல மட்டும் ரெண்டே ரெண்டு சீகா தான், ரெண்டே ரெண்டு வார்த்தைகள் தான். ஒண்ணு என்னன்னா கத்தப்து நான் எழுதினேன், கத்தப்னா ரெண்டு பேரா இருந்தாலும் நாங்கள் எழுதினோம், பலர் இருந்தாலும் இருமைக்கும் பன்மைக்கும் கத்தப்னா, கத்தப்து கத்தப்னா, இவ்வளவுதாங்க. இதுதான் மாலி. இது எல்லாமே சேர்ந்து மாலின்னு சொல்லுவாங்க. மாலினா கடந்த காலம், முடிஞ்சது. அதான் மாலினா கடந்த காலம், முடிஞ்சு போன அந்த காலத்துக்கு. இப்ப கத்தபனாலும் எழுதி முடிச்சுட்டான், கத்தப்தனாலும் நீ எழுதி முடிச்சுட்ட, கத்தப்துனாலும் நான் எழுதி முடிச்சுட்டேன். அப்ப முடிச்சதை சொல்றது பேரு என்னங்க? ஃபேலே மாலி. அதே போல முலாரிய இன்ஷால்லா அடுத்த பாடத்துல சந்திப்போம். அதுக்கடுத்து அம்ருனா என்ன, நஹினா என்னன்னு சந்திப்போம் இன்ஷால்லா. நீங்க நோட்ல இது மாதிரி கூகுள் டிரான்ஸ்லேட்ல போய் தயவு செஞ்சு கூகுள் டிரான்ஸ்லேட்டை டிரான்ஸ்லேட் பண்ணி பழகிக்காதீங்க, அது தப்பு தப்பா டிரான்ஸ்லேட் பண்ணும். ஆனா ஒவ்வொரு வாக்கியம், அதாவது ஏதாவது ஒரு எழுத்தை தனிப்பட்டு கேட்டோம்னா அது கரெக்டா சொல்லுது. இப்போ உதாரணமா எழுதினான்னு போட்டு பார்த்தீங்கன்னா கத்தப அப்படின்னு வந்துடும். சிரிச்சான் அப்படின்னு நீங்க போட்டீங்கன்னா லஹிக்க அப்படின்னு வந்துடும். இப்படி ஏதாவது ஒரு வசனை எடுத்து நீங்களாவே அதை பொருத்தி பாருங்க. இப்போ உதாரணமா லஹிக்கனா சிரித்தான்னு வச்சுக்கோங்களேன், இப்படி போட்டு பாருங்க. லஹிக்க, லஹிகா, லஹிகு, லஹிக்கத், லஹிக்கத்தா, லஹிக்ன, லஹிக்த, லஹிக்துமா, லஹிக்தும், லஹிக்தி, லஹிக்துமா, லஹிக்துன்ன, லஹிக்து, லஹிக்னா அப்படி போட்டு பாருங்க. இப்படி ஒவ்வொரு வசன்ல இப்போ உதாரணமா வேற ஏதாவது அர்ஷத் மூலம் நீங்க சொல்லுங்களேன், ஏதாவது ஒரு வசன் சொல்லுங்களேன். லரப வச்சுக்கோமா? பாருங்க. லரப, லரபா, லரபு, லரபத், லரபதா, லரப்ன, லரப்த, லரப்துமா, லரப்தும், லரப்தி, லரப்துமா, லரப்துன்ன, லரப்து, லரப்னா. எந்த வசனா இருந்தாலும் இப்போ உதாரணமா தரசன் பார்ப்போம். நம்ம தீனியாத்து கிதாப்ல தரச, வதா, அபதன் இருக்கும்ல. இப்ப தரசன் பார்ப்போமே. தரச, தரசா, தரசு, தரசத், தரசதா, தரஸ்ன, தரஸ்த, தரஸ்துமா, தரஸ்தும், தரஸ்தி, தரஸ்துமா, தரஸ்துன்ன, தரஸ்து, தரஸ்னா. இப்படி நீங்க போட்டு பார்த்து ஒரு 10 வசன், ஏதாவது ஒரு 10 வசன், அது நீங்களா இல்ல உங்களுக்கு கூகுள் டிரான்ஸ்லேட்ல போட்டு பார்க்கறதுக்கு உங்களுக்கு சிரமமா இருக்கு, நீங்களே உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு ஹர்ஃபை போட்டு, ஏன்னா நானும் ஓதக்கூடிய காலத்துல ஏதாவது ஒரு ஹர்ஃபை போட்டு நான் என்ன செஞ்சேன். இப்போ உதாரணமா மதா அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மதானா என்ன அர்த்தம்னு எனக்கு இப்பவும் தெரியாது. மதா இப்ப நான் இதை போட்டு நான் எழுதி பார்த்துருவேன். மதா, மதா, மதாஉ, மதாத், மதாத்தா, மதான, மதாத்த, மதாத்துமா, மதாத்தும், மதாத்தி, மதாத்துமா, மதாத்துன்ன, மதாத்து, மதானா. இவ்வளவுதாங்க பாடம். இன்ஷா அல்லாஹ் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்க, அல்லாஹ் லேசாக்குவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.